பாம்பாட்டி சித்தர் அவர் சொன்ன வார்த்தைகளை பற்றி தெரியுமா உங்களுக்கு? இந்த பதிவுல பார்க்கலாம். ஆடு மாடு கோழி மீனெல்லாம் செத்தா அதோட பிணத்தை எவ்வளவு காசு கொடுத்து வாங்கும் ஆட்கள் இருக்கு. ஆனா நீ செத்தா சும்மா எடுத்துக்க கூட எவனும் உன் பிணத்தை வாங்க மாட்டான். நீ ஆசையா கட்டிய சொந்த வீட்டுல அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம் தான் உன்னோட பிணம் கிடக்கும். நீ வாங்கிய பாத்ரூம் கிளீனர் கூட வீட்டுக்குள்ள இருக்கும். ஆனா உன்னோட பிணம் வெளியே கிடக்கும். இப்படி யாருமே விரும்பாத உடலை வச்சுக்கிட்டு என்னவெல்லாம் ஆட்டம் போடுகிறோம். நான் யார் தெரியுமா, நான் அப்படித்தான் இப்படித்தான் என்று சுய தம்பட்டம் அளப்பார்கள். விதவிதமான ஆடைகள் ஆயிரம் ரெண்டாயிரம் இருபத்தைந்தாயிரத்தில் ஒரு லட்சத்தில் பத்து லட்சம் மதிப்புள்ள ஆடை போட்ட உடல் என்பதற்காக புதைக்காமலோ எரிக்காமலோ விட்டு விடுவார்களா? விதவிதமான உணவுகள் three star five star seven star ஹோட்டல்ல சாப்பிட்டு வளர்ந்த உடலடா என்றால் மட்டும் வீட்டில் வைத்து பூட்டிக் கொள்வார்களா? உலக அழகியே ஆனாலும் அந்த உடலை விட்டு உயிர் போய்விட்டால் அது பிணம் என்றுதான் கூறுவார்கள். அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சொந்த வீட்டிலிருந்து வெளியே கிடத்தி விடுவார்கள். பெரிய பெரிய பிரபலங்கள் பயன்படுத்திய ஆடை உபகரணங்களை போட்டி போட்டு வாங்க ஆட்கள் உண்டு. ஆனால் அந்த பிரபலங்களின் பிணத்தை வாங்க எவர் உண்டு? இதைத்தான் பாம்பாட்டி சித்தர் இவ்வுடலானது அரை காசுக்கு ஆகாதென்று ஆடு பாம்பே என்று பாடுகிறார்.